ஓம் சாந்தி. நாம் இப்போது பிரிஜ்மோகன் பாய்ஜியுடைய கிளாஸ் கர்மாங்கிற டாபிக்ல பண்ணியிருக்காங்க. அதனுடைய தமிழாக்கம் கேட்க போகிறோம். முழு நாளும் நாம் ஏதாச்சும் ஏதாச்சும் கர்மா பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம். ஆனால் பிராமணர்களுடைய கர்மா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பாபா நமக்கு சொல்கிறாங்க. நாம் தூங்குறதுக்கு முன்னால் நம்முடைய எல்லா கர்மாவையும் முடிச்சிட்டு, சில நேரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதிகாலையில் பெரிய நகரங்களில் இல்லை, ஆனால் இந்த காடு போன்ற இடங்கள்ல எல்லாம் காலையில் பறவைகள் எப்படி போகும், அப்படியே கூட்டமாக வரிசையாக அப்படியே பறந்து போய்கிட்டே இருக்கும். அதனுடைய கூட்டில இருந்து வெளியில பறந்து போய்கிட்டே இருக்கும். பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும். அதுக்குள்ள அப்படியே ஒன்னா போட்டி போட்டுக்கிட்டு போகும். இத்தனைக்கும் அதுகிட்ட கடிகாரம் கூட கிடையாது. ஆனா பிராமணர்கள் நாம கடிகாரம்லாம் கட்டிக்கிறோம். சாயந்தரத்துல அதனுடைய டைம் முடிஞ்ச பிறகு இயல்பாகவே, ஏன்னா அது இயற்கையோட வாழ்ந்துட்டு இருக்கு இல்லையா, நீங்க பார்ப்பீங்க, அது அப்படியே அதே மாதிரியே போனது மாதிரியே திரும்பவும் அதே லைன்ல வந்து அதனுடைய கூட்டுக்கு வந்து சேர்ந்துடும். வந்து சேர்ந்ததுக்கு அப்புறமா கீ கீ கீக்கின்னு கத்திக்கிட்டே இருக்கும். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சாந்தி ஆயிடும், அப்படியே தூங்கிடும். இந்த மாதிரி நாமளும் கூட ஃபுல் டே மிகவும் அவசியமானது இது. முழு நாள் நம்ம கர்மா செஞ்சுட்டு இருக்கோம் இல்லையா, அதை நாம முடிக்கணும். கர்மா செய்யாம நம்மளால இருக்கவே முடியாது. கர்மா அடுத்தடுத்து வந்துகிட்டே தான் இருக்கும். ஆனாலும் நாமும் நம்மை ஆஹ் சாதாரணமா பிராமணர்கள் ரெண்டு வேளை வந்து ஸ்நானம் பண்ணுவாங்க. இதுவும் கூட ஒரு விதமான ஸ்நானம் தான். ஏன்னா ஃபுல் டே மாயாவுடைய தூசியெல்லாம் வந்து ஆத்மால சேருது இல்லை, அதை நாம கிளீன் பண்ணணும். அதனால ராத்திரி கிளாஸ் வந்து அவ்வளோ மகத்துவம் நிறைந்தது. பிரம்மா பாபாவுடைய காலத்துல இல்லை மம்மாவுடைய காலத்துல எல்லாம் கூட ராத்திரி கிளாஸ் நடக்கும். ராத்திரி கிளாஸ் வந்து ரொம்ப ரமணீகரமா இருக்கும். இந்த மாதிரி அஃபீஷியல் முரளி நடக்குது இல்லையா, அது மாதிரி இருக்காது. நாங்கள் நமக்குள்ள ஒன்றா சேர்ந்து உட்காந்துட்டு நம்முடைய விஷயங்களை எல்லாம் ரிவைஸ் பண்ணுவோம், முயற்சியினுடைய விஷயங்களை எல்லாம். இன்னொன்று, மதுபன் ரொம்ப நல்லா இருக்குது. டெய்லி இங்கே யாராச்சும் யாராச்சும் விதவிதமான கிளாஸ் பண்றாங்க. இப்போ பாட்டு கூட இருக்குல்ல, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறதுக்காக ஒரே பாட்டு டெய்லி ஓடிக்கிட்டே இருந்தா உங்களுக்கு பிடிக்குமா என்ன? எவ்வளோ நல்லா இருந்தாலுமே கூட எப்படின்னா ஒரே அல்வா உங்களுக்கு பிடிக்குதுங்கிறதுக்காக டெய்லி சாப்பிட்டா பிடிக்காம போயிடும்ல. வெரைட்டி நமக்கு தேவைப்படுது. இங்க மதுபன்ல வெரைட்டி கிளாஸஸ் உங்களுக்கு கிடைக்குது. பாபா சொல்றாங்க, ஒரு பிராமணுடைய அனுபவம் பல சாஸ்திரமாக உருவாகி விடுகின்றது.
அப்போ இன்னைக்கு காலங்கள்ல என்ன விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, நமக்குள்ள என்ன ஒரு அலை ஓடிக்கிட்டு இருக்குது, இந்த வருஷத்தினுடைய லட்சியம் பாபா நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க? சமஸ்கார பரிவர்த்தனை மூலமாக உலக மாற்றம். அதாவது நாம நம்முடைய முக்தி எழுபத்தைந்து சதவிகிதம் முக்தி அடைய வேண்டும். இதுதான் சமஸ்கார பரிவர்த்தனை. நாம நம்மளை பார்க்கணும், எத்தனை சூட்சமமான கயிறுகள், தங்க கயிறுகள், கண்ணுக்கு தெரியாத கயிறுகள் நம்மை பிடிச்சுக்கிட்டு இருக்குது. அதுல இருந்து எழுபத்தைந்து சதவிகிதம் நாம விடுபட வேண்டும். இதுதான் நம்முடைய சமஸ்கார பரிவர்த்தனை. வேற ஒரு விஷயம் கிடையாது. இன்னும் ரெண்டு நாள் பாக்கி இருக்கு. பாபா சொல்ற ஞானம் ஒரு வினாடிக்கானது, ஒரு வினாடியில ஜீவன் முக்தி அடைய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு ரெண்டு நாள் பாக்கி இருக்கு. எழுபத்தஞ்சு சதவிகிதமாவது நம்மளால பாஸ் பண்ண முடியும் தானே. இன்னைக்கு நாம இதுதான் செய்ய போறோம். இப்ப கேள்வி என்ன அப்படின்னா, சமஸ்கார மாற்றத்தின் மூலம் உலக மாற்றமா, இல்ல உலக மாற்றத்தின் மூலம் சமஸ்கார மாற்றமா? இதை நாம யோசிக்கணும். நாமும் பிரம்மா பாபாவுடைய குழந்தைங்க. பிரம்மா பாபா சமஸ்கார பரிவர்த்தனை மூலமா உலக மாற்றம் செஞ்சாங்களா? ஆஹ் இவ்வளவு பேர் நம்மெல்லாம் உட்கார்ந்துருக்கோம் பிராமணர்கள், எத்தனை சென்டர் அதிகமாகி இருக்கு, எவ்வளோ பரிமாறம் அதிகமாகி இருக்கு. அப்போ பாபா உலக மாற்றத்துக்காக வெயிட் பண்ணாங்களா, இல்ல சமஸ்கார மாற்றத்தை பண்ணிக்கிட்டாங்களா? உலகம்லாம் மாறட்டும், மனுஷங்க மனசு மாறட்டும், அப்ப தானா விருத்தி ஆகும்னு இருந்தாங்களா? எந்த விஷயம் முதல்ல, எந்த விஷயம் அப்புறமா? வண்டி முதல்லையா இல்ல குதிரை முதல்லையா? எது முதல்ல இருக்கணும்? ரெண்டுமே சேர்ந்து. ஆஹா, ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் முன்ன பின்னன்னு இருக்கு இல்ல? நீங்க சொல்றது சரிதான். குதிரை தனியா வண்டி தனியா நின்னா அது ஓடாது. ஆனா ரெண்டும் சேர்ந்து இருக்கும்போது முன்ன பின்ன அப்படின்னு இருக்குல்ல, முன்ன எது இருக்கணும்? முன்னாடி இருக்கிறது குதிரை தானே இருக்கணும். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, சமஸ்கார மாற்றம் என்பது குதிரையாகும். நல்லது. பிராமணர்கள் என்ன தவறு செய்யறாங்க சொல்றோம் இல்லையா? பெரும்பாலும் நம்ம என்ன சொல்றோம், இந்த உலகம் மாறட்டும். உலகம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஆனா என்ன சொல்றோம், என் கூட இருக்கிறவங்க அவங்க மாறட்டும், அவங்க கூட குடுக்கல் வாங்கல், அவங்க கூட இருக்க வேண்டியிருக்கும், சேவாதாரியா நமக்கு துணைக்கி இருப்பாங்க, கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். அப்ப என்ன சொல்லுவோம், அவங்க மாறட்டும்னு சொல்லுவோம். நாம என்ன சொல்றோம், எனக்கு கோபம்லாம் வராது, இவங்க தான் என்னைய கோவப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்றோம்ல. நல்லது. இவங்க என்னை அசாந்தி ஆக்கிட்டாங்க, என்னைய கஷ்டப்படுத்திட்டாங்க, தூங்கவே விட மாட்டேங்கிறாங்க. என்ன விஷயமாக இருந்தாலும் நாம என்ன சொல்றோம், அவங்க மாறட்டும், நான் மாறிடுறேன். அப்ப என்னாச்சு, வண்டி முதல்ல வருதா குதிரை முதல்ல வருதா? வண்டி முதல்ல வந்துருச்சு இல்ல. அடுத்தது நம்மை நாமே இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கிக்கிறதுக்கு என்ன சொல்றோம், இப்ப யார் முழுசா மாறி இருக்காங்க, நாமளும் மெதுவா மாறிக்கலாம். ஏன்னா பாக்குறோம் யாருமே மாறல அப்படின்னுட்டு, அவங்கள பாக்குறோம் அவங்க மாறல அப்படின்னுட்டு. அப்போ என்ன ஆகுது, யோசிக்கிறோம், அவங்க மாறட்டும் அப்புறமா நான் மாறுறேன். ஓகே, தவறாயிடுச்சா? ஆ, தலைகீழா கங்கையாகி போச்சு. பிறகு கேள்வி என்ன அப்படின்னா, யார் ஆகணுமோ அவங்க தானே மாறணும். நீங்க ஆசைப்படுறீங்க இந்த பேர் சொல்லி இவங்க மாறட்டும், இவங்க மாறி அவங்க லட்சுமி நாராயணாகி சிம்மாசனத்துல உட்கார்ந்துடுறாங்க. இப்ப நாம சொல்றோம் யாரு மாறணுமோ அவங்க மாறிட்டாங்க, அவங்கள தாதி தீதி மாத்தினாங்களோ இல்ல முயற்சி பண்ணி மாறினாங்களோ, ஆனா நம்முடைய நிலை, உங்களுடைய நிலை என்னாச்சு? அப்ப யாரு ஆகணுமோ அவங்க தானே மாறணும். நம்முடைய வேலை நம்மளை மாத்துறதா பிறரை மாற்றுவதா? அப்ப இதை நம்ம யோசிக்கணும். யாரு ஆகணுமோ அவங்க தான் மாறணும். நான் ஆகணுமா வேண்டாமா? நாம அதிகாரம் அடையணும், பதவி அடையணும். அப்போ மத்தவங்கள்ட்ட கொடுங்க எல்லாத்தையும் அப்படின்னு நான் சொல்லுவோம். அவங்க ஆகிறத பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நமக்காக ஏதாவது மிச்சம் இருக்குமா? இப்ப டோலி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நான் ஃபர்ஸ்ட் போகணும், பெரிய டோலியா வாங்கணும் அப்படின்னு. இது டோலி பத்தின விஷயம். ஆனா விஸ்வராஜ்யத்தை பாபா நமக்கு கொடுக்குறாங்க. ஆஹ் அவங்க மாறி அவங்க முன்னேறுறாங்க, பதவி அடைகிறாங்க, நான் மாறவே இல்லைன்னா என்ன ஆகும்? இந்த மாதிரி நாம சமஸ்கார பரிவர்த்தனை செய்யணும். செய்யணும்னா முதல்ல இதை பாருங்க, யார் ஆகணும்? நான் ஆகணுமா பிறர் ஆகணுமா? யார் ஆகணுமோ அவங்க தான் மாறணும். இந்த மாதிரி ஒரு பொழுதும் நாம இப்படி சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், அதாவது நான் அப்படிங்கிறத அழிக்கணும், நான் அப்படிங்கிறத பழைய நானை மாத்திட்டு புதிய நான் கொண்டு வரணும். நம்ம கிட்ட ஒரு ஈஸியான ஒரு ஸ்லோகன் ஒண்ணு இருக்கு, என்னன்னா கீழே விழுவதனுடைய வேர் எது, முன்னேற்றத்தினுடைய ஏணிப்படி எது அப்படின்னுட்டு. இப்ப கீழே விழுவதனுடைய வேர் எதுனா பரச்சிந்தனை, பிறரை பற்றிய சிந்தனை. அதாவது நாம இப்போ உலகத்துக்கே நன்மை செய்யணும், உலகத்தையே மாத்தணும் அப்படிங்கிறப்போ மத்தவங்களை பத்தி சிந்திக்காம எப்படி வேலை நடக்கும்? ஃபுல் டே நம்ம மத்தவங்களை பத்தி தானே சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கோம். எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க, கலியுகம் முடியணும், அழியணும், என் சொந்தக்காரங்க, என்னுடைய உறவினர்கள் எல்லாருமே சரியாகணும், என்னுடைய கணவன், இந்த மாதிரி அடுத்தவங்களை பத்தி தானே சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கோம். பாபா சொல்றாங்க, பிறரை பற்றி சிந்திப்பது கீழே விழுவதற்கான வழியா இல்ல முன்னேறுவதற்கான ஏணிப்படியா? சமஸ்கார மாற்றத்தின் மூலம் உலக மாற்றம். அப்போ நம்முடைய சமஸ்காரம் அவ்வளோ மாறணும், அவ்வளோ மாறணும், உலகமே மாறி போயிடணும். அதன் மூலமா சந்தோஷம் வரும் இல்லையா? ஆனா ஏன் சன்ஸ்கார் மாறிக்கிட்டு இருக்கு, ஆனா உலகம் மாறல. அப்ப நான் என்ன சொல்றேன், ஏன் சன்ஸ்கார் மாறிக்கிட்டு டுவெண்ட்டி பர்சன்ட் முப்பது பர்சன்ட் மாறிக்கிட்டு தான் இருக்கு, ஆனா உலகம் மாறவே இல்லை, முன்ன காட்டிலும் இப்போ ஒஸ்டா போய்கிட்டு இருக்கு. அப்போ நமக்கு உற்சாகம் இருக்காது இல்ல? அதனால இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். உலகம்னா என்ன அர்த்தம்? எந்த உலகம்? சைனா மாறும், நான் மாறினா சைனா மாறும், ஜப்பான் மாறும், ரஷ்யா மாறும், தமிழ்நாடு மாறும், என்ன மாறும்? இந்த மாதிரி உலக மாற்றம் அப்படின்னுடைய அர்த்தம் என்னன்னா, யாரு மாறணுமோ அவங்களுக்கு தானே கிடைக்கும். என்னுடைய சமஸ்கார மாற்றத்தின் மூலமாக என்னுடைய உலகம் மாறும். புரியுதா?
உலகம் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், உலகம் மாறும், ஏன் சன்ஸ்கார் மாறுது, உலகம் மாறவே இல்லை அப்படின்லாம் இருக்கக்கூடாது. எனக்காக உலகம் மாறும், என்னுடைய உலகம் மாறும். அதனால இந்த வார்த்தையை நீங்க பார்த்துக்கோங்க. நான் முயற்சி பண்றேன்னா எனக்கு தான் கிடைக்கணும். என்னுடைய உலகம் என்னுடைய சமஸ்காரத்தோட சேர்த்து மாற்றம் அடையுது. இந்த நேரத்துல கூட நமக்கு என்ன சமஸ்காரம் கிடைச்சிருக்கு? இன்னொரு விஷயம் என்னன்னா, சமஸ்கார பரிவர்த்தனைனா என்ன அர்த்தம்? வெளியில இருந்து ஏதாவது சமஸ்காரத்தை கொண்டு வரணுமா? நமக்குள்ள இல்லாதது. ரெண்டு நாள் மனிதர்கள் வந்து செல்வம் சம்பாதிக்கிறாங்க இல்லையா? அதாவது தனக்கிட்ட இல்ல, வெளியில இருந்து சம்பாதிக்கிறாங்க. நாம நம்முடைய சமஸ்காரத்தை வெளியில இருந்து கொண்டு வரணுமா? நமக்குள்ள இல்லாதது. இல்ல வெளியில இருந்து வரக்கூடிய சமஸ்காரத்தை நாம வெளியில அனுப்பணுமா? அதன் மூலமா நம்ம மறைச்சு வச்சிருக்கிற நம்முடைய உண்மையான சமஸ்காரம் வெளிப்படுறதுக்கு. இப்போ உங்க வீட்டுல உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து உங்க மாமரத்துல மாம்பழம் பறிக்கிறாங்கன்னு வச்சுக்கோ, உங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்க மனசுல நீங்க வந்து குஷியினுடைய இருப்பிடமா இருக்கீங்க. யாராவது வந்து உங்க குஷியை பறிக்க முயற்சி பண்றாங்க, துக்கத்தை நிறைக்கிறாங்க, உங்களுக்குள்ள மலர் இருக்கு, அதை எடுத்துட்டு அதுக்கு பதிலா முள்ள வைக்கிறாங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த சமஸ்கார பரிவர்த்தனைன்னு சொல்றோம்ல, அது ரொம்ப கடினமான விஷயம். ஐயோ, இந்த சமஸ்காரம் அயன் ஏஜுடைய இரும்பு சமஸ்காரம், அதுக்கு பதிலா செம்பு சமஸ்காரம் வரணும், காப்பர் சம்ஸ்காரம், அப்புறம் அதை வெள்ளியாக்கணும், அதுக்கப்புறம் தங்கமாக்கணும், அதுக்கு ரொம்ப டைம் ஆகும், அதுக்கப்புறம் அதுக்கு தங்கமாக்கணும். பாபா சொல்றாங்க டைமண்ட் சன்ஸ்காரம் உருவாக்கிக்கோங்க. ஆஹ் அது வந்து ரெண்டு நாள்ல ஆகிற விஷயம் இல்லை, எத்தனை வருஷம் ஆயிடுச்சு. அதனால இந்த விதி சரி கிடையாது. நாம என்ன செய்யணும்னா, வெளியில இருந்து நமக்குள்ள வந்திருக்குல்ல, அதை நாம நீக்கணும், அவ்வளவுதான். உள்ளுக்குள்ள நமக்கு எல்லாம் சரியாதான் இருக்கு. சூரியனை நீங்க பாத்தீங்கன்னா சூரியன் உதயமாகும் போது நாலு பக்கமும் அப்படியே வெளிச்சமா இருக்கும். ஆனா ஒரு சின்ன கருமேகம் அதை கிட்ட போச்சா அது மறைச்சிடும், எல்லா இடமும் அப்படியே இருட்டா ஆயிடும், சூரியனே இல்லாத மாதிரி. ஏன்னா அந்த கருமேகம் சூரியனை மறைச்சிருச்சு. அந்த கருமேகம் விலகிடுச்சுன்னா மறுபடியும் வெளிச்சம் வந்துடும். அதே மாதிரி நாம இதை நோட் பண்ணணும். நாமெல்லாம் இங்க உட்கார்ந்துருக்கிறோம். நாமெல்லாம் எந்த வம்சத்தினுடைய எந்த யுகத்தினுடைய ஆத்மாக்கள்? நான் திரேதா யுகத்தை சேர்ந்த ஆத்மான்னு யாராவது விரும்புவீங்களா என்ன சொல்றதுக்கு? இல்ல இல்ல. திரேதா யுகம் எவ்வளோ நல்ல விஷயம். ராமருக்கு இன்னைக்கு வரைக்கும் பூஜை நடக்குது. தெருவுல போனா ராம் ராம்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராமர் கோயிலுக்காக எவ்வளோ சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. உம் அந்த யுகத்தை போய் சொன்னா கூட ஆஹ் நாங்கெல்லாம் திரேதா யுகம் கிடையாதுன்னு சொல்றீங்க. அப்புறம் எந்த யுகத்தை சேர்ந்தவங்க? திரேதா யுகமே உங்களுக்கு பிடிக்கலைன்னா கலியுகத்தை சேர்ந்தவங்களா, துவாபர யுகத்தை சேர்ந்தவங்களா, எங்கே உள்ளவங்க? இதை காட்டிலும் கடந்த உயர்ந்த யுகத்துல இருக்கிறவங்கள அப்ப நம்முடைய குலமே நம்முடைய டிகிரியே சூரிய வம்சம். அப்ப நீங்க சொல்லுங்க, சூரிய வம்சம் சந்திர வம்சம் அப்புறமா தான் சூரியனுக்கு அப்புறம் தான் சந்திர வம்சம் வருது. சூரியன் கிட்ட இருந்து சந்திரன் சக்தி எடுத்துக்குது. சூரிய வம்சத்துல இருக்கிறவங்களுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்குது. அதனாலதான் சொல்றாங்க தங்கத்துல வெள்ளிய கலப்பாங்க. வெள்ளியில தங்கத்தை கலக்கிறத கேட்டிருக்கீங்களா என்னைக்காச்சும்? அது இன்னும் ரொம்பவுமே வேல்யூபிள் ஆயிடுச்சு. மிக்சிங் என்பது கீழே உள்ளதா இல்ல மேல உள்ளதா? தண்ணியில பாலை கலப்பாங்களா, பால்ல தண்ணியை கலப்பாங்களா? இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா தண்ணியில தான் பாலை கலக்குறாங்க அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப நீங்க பாருங்க, நமக்குள்ள என்ன விஷயம் வந்திருக்குது. நம்முடைய ஆஸ்திய ஒருத்தங்க யாராவது கபலீகரம் பண்றாங்க, இன்னொருத்த எடுத்துக்கிறாங்க, எடுத்துக்கிட்டாங்கன்னா கோர்ட்டுக்கு போவாங்கல்ல. இன்னும் மத்தவங்க கூட சொல்லுவாங்க, இது இவங்க சொத்து இல்லை, இதையே நீங்க எடுத்துக்கிறீங்கன்னு கேட்பாங்க. அப்ப என்ன பொருள் வருது? பாபா நமக்கு சொல்லி இருக்காங்க, இந்த கோபம் நம்முடைய சொத்தா? இல்ல இல்ல. பேராசை நம்முடைய சொத்தா? அது ஒரு நோய் இல்ல. மோகம் நம்முடைய சொத்தா? இல்ல. எவ்வளோ விஷயங்கள் இருக்குது இல்ல, அது எல்லாமே அழியக்கூடியது. பாபா இதுல இருந்தெல்லாம் விடுபட்டு நாம இருக்கணுங்கிறதுக்கு என்ன சொல்றாங்க, இதெல்லாம் அழியக்கூடியது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு முரளியில வந்தது, விஞ்ஞானிகள் செயற்கை இதயம் செஞ்சு வைக்கிறாங்களாம், அதுக்காக அவ்வளோ முயற்சி பண்றாங்க. அந்த இதயம் வந்து வேலையும் செய்யுது. ஆனா பாபா இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, சரீரம் விடும்போது அந்த செயற்கை இதயம் இருக்குமா, அந்த சரீரத்தோட சேர்ந்து அழியுமா? அழிஞ்சிடும்ல. அதே மாதிரி அந்த செயற்கை இதயத்தினுடைய ஆயுள் எவ்வளவு? அதனுடைய ஆயுளே அல்ப காலத்துக்கானது. ஆஹ் அகால மரணத்தினுடைய பந்தனத்துல இருக்கும் போது அந்த செயற்கை இதயம் இவ்வளவு நாளைக்கு இருக்கும். அதே மாதிரி நம்ம பேராசைப்படுறோம், நிறைய செல்வத்தை சேர்க்கிறோம், பிறருடைய இதை சேர்க்கிறோம், எல்லாருடையதையும் சேர்த்துக்கிறோம். நிறைய பிராமணர்கள் பாத்தீங்கன்னா நிறைய பொருள்களை சேர்த்து சேர்த்து வைப்பாங்க, சாப்பாடு பொருள்கள் நிறைய சேர்த்து வைப்பாங்க. ஆனா இது பேராசை இல்ல, இது சின்ன பேராசை, அது பெரிய பேராசை. உலகத்துல என்னென்ன விஷயங்கள் உள்ளனவோ அதுல எல்லாம் உங்க பார்வை போகக்கூடாது. ஏன்னா எல்லாமே அழியக்கூடியது. எவ்வளோ நாம அழியக்கூடிய விஷயங்கள் மேல நம்ம கவனத்தை கொடுக்குறோம், தாராளமா ஈடுபடுத்துங்க. ஏன்னா மனசு ஆசைப்படுது. அந்த அளவுக்கு எவ்வளவு ஈடுபடுத்துறீங்களோ அந்த அளவுக்கு அழிவற்றது குறைந்து போய்விடும். ஒண்ணுக்கு பக்கத்துல புள்ளி வச்சா பத்து, பத்துக்கு பக்கத்துல புள்ளி வச்சா நூறு, நூறுக்கு பக்கத்துல புள்ளி வச்சா ஆயிரம். இது மாதிரி நம்ம இருக்கிறபடி இருந்துகிட்டே நிறைய வருமானத்தை சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா நீங்க ஓடிக்கிட்டே இருக்கீங்க. எப்படி ஒரு வேலைக்காரங்க கல் உடைக்கிறாங்கல்ல, எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, அவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா நிறைய வருமானம் சம்பாதிக்கிறதுக்கான வழி அவங்களுக்கு தெரியல. இந்த மாதிரி பிராமணர்கள் இதை யோசிக்கணும். நாம வைர வம்சத்தை சேர்ந்தவர்கள். பாபா கூட நாம இருக்கிறோம். எல்லாமே நமக்கு பாபா மூலமா கிடைச்சிக்கிட்டு இருக்கு. பாபா சொல்றாங்க, நீங்க ஒரு தடவை பாபான்னு சொல்லிட்டீங்கனாலே நீங்க என்னுடைய செல்லமான குழந்தையாயிட்டீங்க, எனக்கு பிரியமானவங்களாயிட்டீங்க. ஏன்னா பகவானை தெரிஞ்சுக்கிட்டீங்க. பகவானை அதாவது ஒரு பெரிய ராஜாவுக்கு பக்கத்துல வந்தா கூட அந்த மக்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாயிடுது. உங்களை பகவான் வந்து குழந்தையாக்கியிருக்கார், வேலைக்காரங்களாக்கல. இந்த மாதிரி உங்களுடைய பார்வை அங்க இங்க அலைப்பாயுது அப்படின்னா எப்படின்னா, ஒரு ப தரையில பள்ளம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல அங்கதானே தண்ணி நிறையும், அதுக்கப்புறம் தான் அதை தாண்டி போகும். அது மாதிரி உங்களுடைய ஞானம், யோகம், சேவை எல்லாமே அந்த பலகீனத்துல ஃபர்ஸ்ட் வேஸ்ட் ஆயிடுது. அதனால சேவாதாரியினுடைய மிகப்பெரிய சௌபாகியம் என்ன அப்படின்னா, எப்படி இன்னைக்கு உலகத்துல யாருக்காவது வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னா என்ன சொல்றாங்க, பெரிய சௌபாகியம்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க, தெரியும் இல்லையா உங்களுக்கு? ஒருத்தவங்க இனிப்பு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஏன் இனிப்பு கொடுக்குறீங்கன்னு கேட்டா அவங்க ரொம்ப குஷியா சொல்லுவாங்க. இன்னைக்கு வேலைன்னு சொல்ல மாட்டாங்க, சர்வீஸ்னு சொல்லுவாங்க. எப்படி கிருஷ்ணரை கருப்புன்னு சொல்ல மாட்டாங்கல்ல, ஆஹ் அது மாதிரி இவங்கள சொல்லுவாங்க, எனக்கு சர்வீஸ் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. வேலை தானே, கலியுக வேலை. ஆனாலும் அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. அவங்க யோசிக்கிறாங்க, எவ்வளோ பேர் வேலை இல்லாம இருக்காங்க, எனக்கு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்ட்டு அவங்க சந்தோஷமா இருக்காங்க. அது கலியுக வேலை. நமக்கு என்ன சர்வீஸ் கிடைச்சிருக்கு, நமக்கு என்ன டைட்டில் கிடைச்சிருக்கு? இறை சேவையில் மட்டுமே. நம்முடைய அப்பா, டீச்சர், குரு மூணு பேருமே நான் அவங்களுடைய ஒபீடியன்ட் சர்வெண்ட் சொல்றாங்க. இந்த மாதிரி அம் அப்பா, டீச்சர், குரு இவ்வளோ பணிவானவங்க எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒபீடியன்ட் சர்வெண்ட் சொல்றவங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? டீச்சர் சொல்லுவாங்க, தட்சிணை கொடு, என் காலில் விழுந்து கும்பிடு. அப்பா சொல்லுவாங்க, ஏன் முட்டாள், நான் சொல்றதை கேட்க மாட்டியா அப்படிம்பாங்க. குருவை பத்தி ஒண்ணுமே சொல்லவே முடியாது. ஆனா இங்க பாத்தீங்கன்னா எவ்வளோ பணிவா இருக்காங்க. அப்ப நான் அவருடைய குழந்தைங்க நாம எப்படி இருக்கணும்? நம்முடைய அகங்காரத்தை காட்டணுமா? இல்லை இல்லை. இந்த மாதிரி பாபா சொல்றாங்க, சேவை அனைத்தையும் விட மிகப்பெரிய பாக்கியமாகும். நமக்கு சேவைக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. சேவைக்கான வாய்ப்பு கிடைக்கிறது கூட மிகப்பெரிய சான்சலர் ஆகுவது. இப்ப நீங்க சேவா பண்ணும்போது உங்களுக்கு குஷி கிடைக்கிது. பகவான் வீட்டுல சேவா பண்றீங்க. எவ்வளோ பெரிய பெரியவங்க கிட்ட வேலை பார்க்குறோமோ அந்த அளவுக்கு அதிகமா நமக்கு சம்பளம் கிடைக்கும். எல்லார காட்டிலும் பெரியவர் ஈஸ்வரன், அவருடைய வீட்டுல ஒரு விரல் கொடுத்தா கூட உங்க எவ்வளோ பெரிய சம்பளம் கிடைக்கும். எல்லாமே பாபாவோடது. மாவு பாபாவோடது, நெருப்பு பாபாவோடது, பொருள்கள் பாபாவோடது. நீங்க ரொட்டி மட்டும் பண்றீங்க, அதுல உங்களுக்கு எவ்வளவு வருமானம் கிடைக்குது? தண்ணி பாபாவுடைய பைப்புல இருந்து வருது. நீங்க பால்ட்டியில வாளியில நிறைச்சு கொண்டே ஒரு ரூம்ல வைக்கிறீங்க. ஆனா இப்பெல்லாம் வந்து தண்ணிக்கெல்லாம் அவ்வளோ விலைவாசியா விற்கிறாங்க. ஆனா நமக்கு ஒரு வாளி தண்ணியில எவ்வளோ வருமானத்தை சம்பாதிக்கிறோம்.
இங்கே நமக்கு பல கோடி வருமானம் கிடைச்சிடுது. நாம அந்த மாதிரி காட்லி சேர் சர்வெண்ட். அப்போ நமக்குள்ள எவ்வளோ குஷி இருக்குது, பாபா எனக்கு சேவைக்கான வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, இந்த குஷி வந்து குறையக்கூடாது. பாருங்க, ஒருத்தங்க நிறைய வருமானம் சம்பாதிச்சுக்கிட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கீங்க, திருடன் வந்து அதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு போயிடுறான். வீட்டுக்கு போனால் அதில் பையில ஒன்றும் இருக்கிறது இல்லை. அப்போ உங்களுக்கு எவ்வளோ குஷி இருக்குமா என்ன? நீங்கள் ஆனால் நீங்கள் பாருங்க, நம்முடைய சேவை இருக்குல்ல, அதுல பாபா ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. அந்த வார்த்தையை நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுடைய சேவையினுடைய நஷா குஷி இருக்கும். அதுல பேர் புகழ்லாம் கேட்கணுன்ற அவசியம் கூட இருக்காது. விரும்புறாங்கன்னா அவங்கள்ட்ட ஏதோ காலியா இருக்கு, நிறைஞ்சிருக்கிறவங்களுக்கு வேற எதுவும் தேவைப்படாது. நிறைக்கக்கூடிய வார்த்தை எதுனா கருவி. கருவிங்கிற அந்த வார்த்தை. இந்த வார்த்தை என்ன அப்படின்னா, யார் கருவின்னு நினைச்சு காரியம் பண்றாங்க அவங்களுடைய வாய்ப்பு அதிகமாகிக்கிட்டே இருக்கும். நீங்க சேவாதாரிகள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க, இன்னைக்கு அவங்க போயிட்டாங்க, அவங்க வேலையை நான் செய்ய வேண்டி இருக்குது அப்படின்ட்டு பயம் வந்துடுது அவங்களுக்கு. என் கூட இருக்கவங்க போயிட்டு இருக்காங்க, அவங்க வேலையை நானே செய்ய வேண்டி இருக்குது அப்படின்னு கவலைப்படுறாங்க. அப்போ அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுக்கு தெரியவே இல்லை சேவைனா என்ன, சேவையில என்ன லாபம் கிடைக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி இது அவசியமானது. ஒவ்வொரு உலகத்துலேயும் இந்த மாதிரி இருக்கு, ஞானத்துலேயும் அந்த மாதிரி தான் இருக்குது. நமக்குள்ள ஏதாவது ஒரு விசேஷத்தன்மை இருக்குது அப்படின்னா பாபா சொல்லுவாங்க, பிராமணர்கள்ட்ட கண்டிப்பா ஒரு விசேஷத்தன்மை இருக்குது. அந்த விசேஷத்தன்மைக்கு கீழே பல பலகீனங்கள் மறைய மறைந்து விடும். நீங்க பாருங்க, ஒரு மனிதருக்குள்ள ஒரு விசேஷத்தன்மை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குள்ள பத்து பலகீனங்கள் மறைஞ்சு போயிருக்கும். உலகத்துல கூட பைசா இருக்கிறவங்க இருக்காங்கன்னா தவறான காரியங்கள் நிறைய செய்யறாங்க, ஆனா அதெல்லாம் மறைஞ்சிருக்கும். தெரிஞ்சாலும் யாரும் வெளில சொல்ல மாட்டாங்க. ஒரு பலசாலி இருக்காரு, அவர் தவறு செய்யறாரு அப்படின்னா மத்தவங்க அதை கண்டுக்க மாட்டாங்க. இதை சொன்னா அவர் நம்மளை அடிப்பாரு அப்படிம்பாங்க. அது மாதிரி பிராமணர்கள்லையும் கூட ஒரு விசேஷத்தன்மை இருக்குது அப்படின்னா அதுக்குள்ள ரெண்டு மூணு பலகீனம் கவனம் கொடுக்கலைன்னா மறைஞ்சு போயிடுது, அதை அப்படியே விட்டுடுறாங்க. ஆனா நாம நம்முடைய நல்ல கர்மத்தினுடைய பலனை விரும்புகிறோம் அப்படின்னா நம்ம சொல்றோம்ல, நான் இதை செஞ்சிருக்கேன், அதுக்கான பலன் எனக்கு வேணும். அதோட சேர்த்து ஒருவேளை நாம ஏதாவது வேஸ்ட் பண்றோம் அப்படின்னா, நல்லது செய்யலை அப்படின்னா அதனுடைய நஷ்டத்தையும் நாம அனுபவிச்சுதான் ஆகணும், அதுக்கு தயாரா இருக்கணும். ஆனா நம்ம என்ன சொல்றோம், நல்லதுக்கான பலன் கிடைக்கணும்னு சொல்றோம், மற்றதை விட்டுடுறோம். ஆனா கர்மத்தினுடைய விளைவு என்ன சொல்லுது, ஒரு வினாடியில நீங்க பல கோடி சம்பாதிக்க முடியும் அப்படின்னா ஒரு வினாடி மிஸ் பண்றதுனால அதே அளவு இழக்கவும் நாம செய்வோம். நான் இன்னைக்கு பாபாவை நினைச்சேன் நூறு கோடி நான் சம்பாரிச்சேன்னு சொல்றோம். அதே போல இழந்தது எவ்வளவு? இந்த மாதிரி நம்ம இழந்துகிட்டே இருக்கிறோம் அப்படின்னா காரணம் என்ன? நான் நம்மளை கருவின்னு நினைக்காம இருக்கிறோம். அந்த அழியக்கூடிய பொருள், அதாவது பேர் புகழ்லாம் இருக்குல்ல, நம்முடைய விசேஷத்தன்மையின் நஷா இருக்குல்ல, அது எல்லாத்தையும் ஸ்கூல்ல கூட அந்த மாதிரி தான் நடக்குது. குழந்தைங்க ஒரு பாடத்துல நல்ல கெட்டிக்காரங்களா இருக்காங்கன்னா அதை சந்தோஷமா படிப்பாங்க. வீக்கா இருக்க பாடத்தை படிக்க சொன்னாக்கா அதை தூக்கம் வந்துடும் அவங்களுக்கு, நாளைக்கு படிச்சுக்கலாம் அப்படின்ட்டு அலட்சியம் வந்துடுது. இந்த மாதிரி இங்கேயும் கூட அப்படி இருக்காங்க. நாம கருவி நினைச்சோம் அப்படின்னா என்னுடைய விசேஷத்தன்மையும் நினைக்க மாட்டோம். அப்ப என்ன ஆகும்? ஹே பாபா உங்களுக்கு நன்றி, நீங்க பாட்டு கூட இருக்குது, நீங்க என்னை எப்படிலாம் மாத்திருக்கீங்க பாபா, எவ்வளவு ஹையஸ்ட் ஆக்கிட்டீங்க சொல்றோம் இல்லையா? இந்த பாட்டெல்லாம் பாடுறோம். ஆனா இந்த பாட்டு வெறும் பாட்டா மட்டும் இருக்கக்கூடாது, உள்ளுக்குள்ள இருந்து வரணும். ஏ பாபா, என்னுடைய இந்த சின்ன விசேஷத்தன்மைய நீங்க இவ்வளோ பெரிய காரியத்துல ஈடுபடுத்திட்டீங்க. மேலும் கருவியாக யார் இருக்காங்களோ, எது வரைக்கும் நீங்க கருவியா இருக்கீங்களோ அது வரைக்கும் அந்த விசேஷத்தன்மை அதிகமாகிக்கிட்டே இருக்கும். ஆனா எப்போ இந்த மாதிரி நீங்க நினைக்கிறீங்க, அப்பாடி என்னோட விசேஷத்தன்மை அப்படின்னு நினைச்சாலே அது அப்படியே ஸ்டாப் ஆயிடும், ஏறும் கலை நின்னு போயிடும். பாபா வந்து கொடுத்த வரதானத்தை திரும்ப வாங்க மாட்டாங்க, ஏறும் கலை நின்னு போயிடும். ஆனா அந்த விசேஷத்தன்மை நிலையா இருக்காது. பாபாவுடைய வரதானம், ஆனா அது வளராது, அந்த வளர்ச்சி நின்னு போயிடும். அப்புறம் மெதுவா மெதுவா அந்த வரதானம் மற்ற பலகீனங்கள் காரணத்தினால மறைஞ்சு போயிடுது. எப்படின்னா கிரகணம் பிடிக்குது, ஏதாவது ஒரு பொருள் மேல கரை ஏற்பட்டுடுது. இப்ப பால் இருக்கு, பால்ல போய் மஞ்சளோ காய்கறியோ கலந்துட்டா எப்படி இருக்கும்? அது பாலாவும் இருக்காது, காயாவும் இருக்காது. அதே மாதிரி அதை வந்து திரிசங்குன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து வீட்லயும் இருக்க மா வீட்லயும் இருக்க மாட்டாங்க, காட்டுலயும் இருக்க மாட்டாங்க. மாயாவும் இல்லை, ராமரும் இல்லை. அது மாதிரி அவங்களுக்கு ஸ்திதி டவுன் ஆயிடும். இந்த மாதிரி பிகேஸ் இருக்காங்க. ஆனா இந்த எல்லா சாதனங்களையும் நம்ம பயன்படுத்திக்கிறோம். பாபா சொல்லி இருக்காங்க. அவங்க மனசு அழுகும், மேலோட்டமா சந்தோஷமா இருக்கிற மாதிரி காட்டிப்பாங்க. என்ன செய்வாங்க பாவம். அதே போல ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம், பாபா கொடுத்த வரதானத்தை திரும்ப வாங்கிக்க மாட்டாங்க. சொல்றாங்க, ஏறும் கலை நின்னு போச்சு, ஆனா எனக்குள்ள நஷா கிடையாது, ஆனா என்னுடைய விசேஷத்தன்மை மட்டும் ஸ்பெஷலா இருக்குது. என்னன்னா பாபா கொடுத்த வரதானத்தை திரும்ப வாங்கிக்க மாட்டாங்க. ஆனா அந்த வரதானம் மெதுவா மெதுவா மற்ற பலகீனங்கள் காரணத்தினால மறைஞ்சு போயிடுது. எப்படின்னா ஏதாவது ஒரு பொருளுக்கு கிரகணம் பிடிக்குது, குணங்களுக்குள்ள கலப்படம் ஏற்பட்டுடுது, பாலுக்குள்ள மஞ்சள் இல்ல காய்கறி கலக்குது அப்படின்னா அது கெட்டு போயிடும் இல்லையா? அதை பாலுன்னு சொல்ல முடியாது, காய்கறின்னு சொல்ல முடியாது, அதை திரிசங்குன்னு சொல்லுவாங்க. வீட்லயும் இருக்க, வீட்டுக்காகவும் இருக்க மாட்டாங்க, காட்டுலயும் இருக்க மாட்டாங்க. மாயாவும் இல்லை, ராமரும் இல்லை. அவங்களுடைய ஸ்திதி விசித்திரமாக ஆகிவிடுகிறது. ஆனா பிகே தான் சொல்லுவாங்க, நாங்க பிகேன்னு. ஆனா மேலோட்டமான குஷியா இருக்கும், மனசு வந்து அழுதுகிட்டே இருக்கும், மேலோட்டமா குஷியா இருப்பாங்க.
ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க பாவம், அவங்க பேரு புகழ், இங்க உள்ள விஷயம், அங்க கால் இல்லாத மனிதர் கட்டக்கால் வச்சு நடப்பாங்கல்ல, அது மாதிரி இவங்க சாதனங்களெல்லாம் சேர்த்து வச்சுட்டு, இப்ப பாருங்க ராவணன் அவ்வளோ ஹைட்டு, பத்து கயிறு வச்சு கட்ட வேண்டி இருக்கு, அது மாதிரி இவங்க நடப்பாங்க. இது வந்து பிராமண வாழ்க்கையா என்ன? அதனால நாம கருவி, கருவியாக இருக்கணும். கருவியா நாம இருந்தோம்னா நமக்கு ஒரு பொருள் நல்லா வெற்றிகரமாகுதுன்னா, லாபகரமாகுதுன்னா சந்தோஷமும் ரொம்ப உச்சிக்கும் போக மாட்டோம், வீணா போனா ரொம்ப டவுனாவும் ஆயிட மாட்டோம், நடுநிலையில இருப்போம். கருவினா என்னன்னா க நல்லது செய்யணும், அதை அதோட விட்டுடணும், மறந்துடணும். நீங்க உங்க நல்லதை மட்டும் செஞ்சு சேமிப்பு வச்சுக்கோங்க. நல்லதை வந்து நாம எல்லைக்குட்பட்டதை ஆக்கினோம்னா அது லிமிட்டட் ஆயிடும், பலன் லிமிட்டட் ஆயிடும். அதனால இந்த ஒரு வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க, நிமித்தம். அழியக்கூடியதுல அழியக்கூடிய குஷி இருக்கும், அழிவில்லாததுல அழிவில்லாத குஷி இருக்கும். உங்களுடைய இஷ்டம். அழியக்கூடியது, என்னுடைய ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்கும், நல்லபடியா இருக்கணும். பாருங்க, உடலே அழியக்கூடியது, ட்ரெஸ்ஸை பத்தி என்ன இப்போ? நல்லது. ஓம் சாந்தி.